உன்னுடைய தகப்பனாகிய சவுலுனுடைய நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். அப்படின்னா சவுல் ராஜ்யபாரம் போன போது அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இவருக்கு, தாவீதுக்கு அல்லது அரசனுக்கு வந்துட்டு. இப்போது மேவிபோசேத்தினிடத்திலே தாவீது சொல்கிறார், உனக்குள்ள, உனக்கு உரிமையான, உனக்கு வர வேண்டிய, உன்னுடைய சன்னதி மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டிய அவ்வளவு உரிமைகளையும் உனக்கு கொடுப்பேன், உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். உரிமையை வழங்கினார். தைரியப்படுத்தின தாவீது இந்த முடவனாக்கப்பட்ட இரண்டு கால்களும் முடவனாக இருந்த இந்த மேவிபோசேத்திற்குரிய உரிமைகளை வழங்கினார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். சமுதாயங்களிலே நாம் பார்க்கின்ற போது ஒரு அங்கவீனர் அல்லது ஒரு பலகீனர் இருக்கின்ற போது, ஒரு குறைபாடு உள்ளவர்கள் இல்லங்களிலே இருக்கின்ற போது என்ன செய்வோம்னா, நம்ம ஷேர் வைக்கும்போது என்ன செய்வோம்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி உள்ளதெல்லாம் சுகமாக இருக்கிறவங்க எடுத்துக்குவோம். அல்லாட்டா அவரையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஷேரை கூட கேட்டு வாங்குவோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முறைப்படி என்ன செய்யணும்? நமக்கு ரெண்டு காலு ரெண்டு கை நல்ல சிந்தனை திறன் எல்லாம் இருக்கின்ற போது நம்ம குறைச்செடுத்துட்டு முடியாதவருக்கு கூட்டி கொடுக்கணும். பல நேரங்களிலே சமுதாயத்திலே மக்கள் அப்படி செய்வது இல்லை. சிந்திக்கணும். கிறிஸ்தவ மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும். போதனைகளை கேட்பது நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு, மற்றவர்கள் மீது கரிசனையை நாம் கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் இவ்விதமான வாய்ப்புகளை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். இங்கு மேவிபோசேத்திற்கு உரிய எல்லா சொத்துக்களையும் எல்லா உரிமைகளையும் இந்த தாவீது அவருக்கு திரும்ப கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தவருடைய அடுத்தவருக்கு சொந்தமான உடைமை பொருள் இன்னொருவரிடத்திலே இருப்பது நியதி அல்ல. இன்னொருவருடைய பொருள் அவர்களுக்கு அவகாசமானது, அவர்களுக்கு உரிமையானது இன்னொருவரிடத்திலே இருப்பது ஆசீர்வாதமும் அல்ல. இயலாதவர்களை நாம் காண்கின்ற போது, நம்முடைய இல்லங்களிலே இயலாமல் இருக்கிற மக்களை நாம் பராமரிக்கின்ற போது, உதவி செய்கின்ற போது அவர்களை தைரியப்படுத்துவோம். அவர்களுக்குரிய எல்லா உரிமைகளையும் கொடுப்போம். ஒரு வயசு தாண்டின பிறகு பெற்றோருக்கு பலன் குன்றி அவர்கள் இருக்கின்ற போது அவர்களுடைய உரிமையை நாம் எடுத்து விடக்கூடாது. நமக்கு அறுபது வயசு எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க நமக்கு அப்பா தான். பிள்ளை ஒரு நாளும் அப்பனுக்கு அப்பா ஆக முடியாது.
நமக்கு எத்தனை வயசு வந்தாலும் நம்முடைய பெற்றோர் நம்முடைய பெற்றோர். அந்த பெற்றோருக்குரிய அந்தஸ்து, பெற்றோருக்குரிய பராமரிப்பு, அவர்களிடத்திலே காட்ட வேண்டிய பாசம், இவைகளையெல்லாம் நாம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே போல அவர்களுக்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நம்ம வாய் தவறி ஒரு வார்த்தை ஒரு மேலே பேசிட்டோன்னு வச்சுருங்க, நீ வா உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லணும் இப்படி பேசிட்டோன்னு வச்சுங்க, மாச கணக்கில் அதை மனசில் வச்சு நொந்து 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 இருப்பாங்க. இந்த பிள்ளையை நான் எப்படியெல்லாம் வளர்த்தினேன், எப்படியெல்லாம் வளர்த்தினேன், அவன் சுகவீனப்படும் போது எங்கெல்லாம் கொண்டு ஓடினேன், இன்னைக்கு அவன் என்ன இப்படி பேசிட்டான், அவன் என்ன இப்படி பேசிட்டான், என் மருமகன் என்ன இப்படி பேசிட்டான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயலாமல் இருக்கிற மக்களுக்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும்.